மகாமந்திரியாரே, நீங்க இன்னைக்கு என்கிட்ட அரசவை சிறப்பா இருக்க போகுதுன்னு சொன்னீங்க.
மகாராஜா,
நீங்க அப்படி சொன்ன காரணத்தினால நான் இன்னைக்கு மகாராணிகளையும் இங்க வரவழைச்சிருக்கேன். இதோ என்னுடைய ரெண்டு மகாராணிகளும் இன்னைக்கு இங்க வந்திருக்காங்க.
மகாராஜா, நம்ம மகாராணிங்க அரசவையில ஒரு சிறப்பான விஷயத்தை பார்க்க போறாங்க. அதுக்கு காரணம் நான் இல்ல, அதை நிகழ்த்த போறது நம்மளோட விருந்தாளி. நம்மளோட இன்னையோட விருந்தாளியோட பேரு ஷம்ஷேர் கான். ஒரு சிறப்பான முறையில உங்க கூடவும் மகாராணிங்க கூடவும் பேசுறதுக்கு இங்க வந்திருக்காரு. அதுவும் காந்தகார்ல இருந்து. இன்றைய நம்மளோட விருந்தாளி ஒரு சிறந்த பறவை நிபுணர். அப்புறம் அவர் ரொம்ப உறுதியா அவர்கிட்ட சிறந்த பறவை இருக்குன்னு, அதை இதுவரைக்கும் யாருமே பார்த்ததில்லைன்னு சொல்றாரு. மகாராஜா, இன்னைக்கு எந்த பறவைய உங்க முன்னாடி நாங்க காட்ட போறோமோ அது ஒரு வண்ணக்கிளி. அந்த மாதிரி ஒரு அழகான, அந்த மாதிரி திறமை வாய்ந்த ஒரு அற்புதமான கிளிய யாரும் பார்த்ததில்லைன்னு சொல்றாரு. அந்த கிளி மனுஷங்களோட பாஷையில பேசக்கூடியது. வெறும் ரெண்டு மூணு எழுத்துக்களோ இல்ல ரெண்டு மூணு வரிகளோ இல்ல, முழு மொழியும் பேசும். நீங்க எனக்கு அனுமதி கொடுத்தீங்கன்னா நான் அந்த ஷம்ஷேர் கான.
நிச்சயமா அந்த அற்புதமான கிளியை சந்திக்க என்னுடைய ஆர்வம் இப்ப அதிகமாயிடுச்சு. வர சொல்லுங்க.
உத்தரவு மகாராஜா. ஷம்ஷேர் கானை அழைச்சிக்கிட்டு வாங்க.
மன்னாதி மன்னரை சந்திக்கிறதுக்கு எனக்கு நேரம் ஒதுக்குனதுக்காக இந்த ஷேர்கான் உங்களை தலை வணங்குறேன்.
ஷம்ஷேர் கான், உங்களை என்னுடைய அரசபைக்கு நான் வரவேற்கிறேன். இதுதான் மனுஷங்க பாஷையில பேசக்கூடிய அந்த அற்புதமான வண்ணக்கிளியா?
ஆமா மன்னாதி மன்னா, இதுதான் அந்த கிளி. நம்ம பாஷையில ரொம்ப சரளமா பேசக்கூடிய கிளி. இது அந்த அல்லாவுடைய அற்புதமான படைப்பு. இந்த கிளிக்கு ஈடு இணையே கிடையாது. இதோட வண்ணமயமான ரெக்கைகள், அழகான உடல் அமைப்பு மத்த கிளிகள்ல இருந்து இதை வித்தியாசப்படுத்துது. என்ன மிட்டு தம்பி, இன்னைக்கு உன்னோட விருப்பம் நிறைவேறிடுச்சுல்ல? மன்னர்களுக்கெல்லாம் மன்னர், புகழின் உச்சியில இருப்பவர் ஸ்ரீ கிருஷ்ண தேவராயரை இப்போ உன் எதிரில் அமர்ந்திருக்காரு. நீ உன்னோட வணக்கத்தை அவருக்கு தெரிவிக்க மாட்டியா? அட, உன்ன நீ அவருக்கு அறிமுகப்படுத்திக்கோ.
உங்க எல்லாருக்கும் என்னுடைய வணக்கங்கள்.
மன்னருக்கு முதல்ல வணக்கத்தை சொல்லுமா? அவர் தானே இன்னைக்கு மன்னாதி மன்னர். முதல்ல அவருக்கு வணக்கத்தை சொல்லு.
ரொம்ப நன்றி மகாராஜா. இன்னைக்கு நான் உங்களை நேர்ல பார்க்கும்போது என்னுடைய நீண்ட நாள் கனவு நிறைவேறின மாதிரி தோணுது. ரொம்ப காலமா உங்க தரிசனத்துக்காக காத்துக்கிட்டு இருந்தேன் மகாராஜா. என்னுடைய மனப்பூர்வமான வணக்கங்களை ஏற்றுக்கோங்க.
அற்புதம்! இதை என்னால நம்பவே முடியல.
மகாராஜா, நீங்க ஒருவேளை எனக்கு அனுமதி கொடுத்தீங்கன்னா நம்ம மீட்டு தம்பி மகாராணிகளை பத்தி ஏதாவது சொல்லுவாரு.
நிச்சயமா, தாராளமா பேசவேங்க.
சரி மீட்டு தம்பி, நம்ம மகாராணிகளை பத்தி நீ ஏதாவது சொல்ல நினைக்கிறியா?
இந்த உலகத்திலே ரொம்ப அழகான இரண்டு மகாராணிகளுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். உங்க பேரழக பாராட்டுறதுக்கு வார்த்தையே இல்ல. என்ன ஒரு அற்புதமான ஈர்ப்பு! பொன்னிறத்துல மின்னுற உடல் வாகு விஜயநகர மகாராணிகளுடைய அழகுக்கு ஈடு இணையே இல்ல.
எனக்கு அந்த கிளி வேணும். எனக்கு அந்த கிளி கண்டிப்பா வேணும் மகாராஜா.
மகாராஜா, இது வரைக்கும் நீங்க பார்த்தது ஒரு சின்ன பகுதி மட்டும்தான். இந்த மீட்டோட அற்புதத்தை பத்தி இது வரைக்கும் நான் உங்ககிட்ட சொல்லவே இல்ல மகாராஜா. யார் மனசுல என்ன இருக்குன்னு இதெல்லாம் கண்டுபிடிக்க முடியும். யார் எப்படிப்பட்டவங்கன்னு நம்ம மீட்டுவால துல்லியமா கணிக்க முடியும் மகாராஜா. விசுவாசம், அன்பு, துரோகம், பகைன்னு எதுவா இருந்தாலும் சிட்டிக்க போற நேரத்துக்குள்ள இதால கண்டுபிடிச்சிட முடியும். என்னோட மீட்டு யார பத்தி வாயை திறந்து பேசினாலும் உண்மை மட்டும்தான் வெளியில வரும்.
நான் இதை நம்ப மாட்டேன். எப்படி ஒரு கிளியால ஒரு மனுஷனை பத்தி இவ்ளோ ஆழமா தெரிஞ்சுக்க முடியும்?
இல்ல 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 மகாராணி அவர்களே, இது ஒருத்தரை பார்த்த உடனே அவங்கள பத்தி கணிச்சிரும். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், இது எப்ப யார பத்தி வாயை திறந்து பேசினாலும் அது உண்மையா மட்டும்தான் இருக்கும்.
சரி, நீங்க சொல்றது உண்மைனா உங்களோட அந்த கிளி கிட்ட மகாராஜாவை பத்தி ஏதாவது சொல்ல சொல்லுங்க. ஒருவேளை இது சொல்றது உண்மையா இருந்தா அப்ப நான் ஒத்துக்கிறேன். உங்களோட இந்த கிளியால மத்தவங்கள பத்தின உண்மை தெரிஞ்சுக்க முடியும்னு நான் நம்புறேன்.
ஒருவேளை மகாராணியோட ஆசை இதுதான்னா எனக்கு இதுல எந்த ஆட்சேபனையும் இல்லை. சரி சம்ஷேர் கான், உங்களோட இந்த அற்புதமான கிளி கிட்ட என்னை பத்தி சில வார்த்தைகள் சொல்ல சொல்லுங்க.
தங்களது உத்தரவு மகாராஜா. எனக்கு முழு நம்பிக்கை இருக்கு மகாராஜா. என் மீட்டு தம்பிக்கு இந்நேரம் உங்களை பத்தின எல்லா விஷயங்களுமே தெரிஞ்சிருக்கும். அந்த இறைவன் அருளால இவன் சொல்ற எதுவுமே பொய்யாகாது. ஆனா நீங்க கோவப்பட மாட்டீங்கன்னா நான் ஒரு விஷயம் சொல்ல விரும்புறேன். மீட்டுவ பேச சொல்றது மட்டும்தான் என்னுடைய வேலை. இன்னொரு தடவை நல்லா யோசிச்சுக்கோங்க. நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொன்ன மாதிரி என் மீட்டு தம்பி எது சொன்னாலும் அது நிச்சயமா உண்மையா தான் இருக்கும். பொய்ங்கிற வார்த்தைக்கே இடம் இல்ல.
யாருடைய மனசுல வஞ்சம் இருக்கோ அவங்க மட்டும்தான் இன்னொரு முறை யோசிக்கிற பழக்கம் வச்சுப்பாங்க. நான் என்ன சொன்னனோ அதை செய்யுங்க.
உங்க உத்தரவு மகாராஜா. சரி சொல்லு மீட்டு தம்பி, இந்த நாட்டோடைய மகாராஜா, வைரங்களின் வைரம், புகழுக்கே புகழ் சேர்த்தவர், சக்கரவர்த்திக்கே சக்கரவர்த்தி ஸ்ரீகிருஷ்ண தேவராயருடைய புகழை பத்தி சொல்லு மீட்டு. அவருடைய உண்மையான குணாதிசயங்கள் என்னன்னு சொல்லு, வாயை திறந்து சொல்லு.
ஒரு ராஜா மகாராஜாங்களுக்கே மகாராஜா. நாட்டு மக்கள் தான் இவருடைய பிள்ளைகள். அவங்களுடைய சந்தோஷம் தான் இவருடைய சந்தோஷம். ஓய்வெடுக்காமல் கடினமாக உழைப்பவர். நாள் முழுக்க மக்களுடைய சிந்தனை மட்டுமே தான். கஷ்டத்துல இருக்கிறவங்களுக்கு உதவி செய்பவர். தவறு செய்யறவங்களை தண்டிப்பவர். அவருடைய ஆசை மகாராணிங்கன்னா அவருக்கு உயிர். இவருடைய காதல் காவியத்தினால இந்த ஒட்டுமொத்த சாம்ராஜ்யமே சரித்திரத்துல இடம் பிடிக்க போகுது. நியாயத்துக்கும் வீரத்துக்கும் பேர் போனவர் தான் சாக்ஷாத் மகாராஜா ஸ்ரீ கிருஷ்ண தேவராயர். இவருடைய புகழ் உலகெங்கும் ஒளிச்சுக்கிட்டு தானே இருக்கு.
மகாராஜா, எனக்கு கண்டிப்பா இந்த கிளி வேணும்.
உங்களோட கிளி உண்மையாவே ரொம்ப அற்புதமானதுதான். என்னை பத்தி ஒரு ரெண்டு வார்த்தை சொல்ல சொல்லுங்களேன். என்னை பத்தி அதோட மனசுல என்ன இருக்குன்னு எனக்கும் கேட்கறதுக்கு ரொம்ப ஆசையா இருக்கு.
ஆமா ஆமா, நிச்சயமா. உங்களோட இந்த கிளி கிட்ட எங்க மந்திரியார பத்தி ஏதாவது சில வார்த்தைகள் சொல்ல சொல்லுங்க.
உங்க உத்தரவு மகாராஜா.
இவர் ஒரு நேர்மையானவர், உறுதியிலேயும் ரொம்ப உறுதியானவர். இவருடைய மொத்த வாழ்க்கையை ராஜாக்காக அர்ப்பணிச்சவர். அதுதான் நம்ம மந்திரியாருடைய சிறப்பு. ஒருவேளை ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்துல ராஜாக்காக உயிர் கொடுக்க நினைச்சாலும் தயாரா இருப்பவர். ஒருவேளை அவங்க பசங்களே ராஜாவை எதிர்த்தா அவங்க பசங்களோட உயிரை கூட எடுக்க தயங்க மாட்டார்.
மகாராஜா, எனக்கு இந்த கிளி வேணும்.
சின்ன மகாராணியாரே, கொஞ்சம் பொறுமையா இருக்கீங்களா?
ஒரு கிளி தான் இருக்கே, இன்னொன்னு தேவையா?
ம்?
ஆமா, கொஞ்சம் பொறுமையா தான் இரு. அந்த கிளிய ஏதாவது பேச விட்டாதானே தெரியும்.
இப்போ இவருடைய முறை.
யாரோட முறை?
ஐயா, நான் சொல்லிட்டு இருக்கிறது உங்களை பத்தி தான்.
என்ன பத்தி எதுக்கு?
நீங்க தான் இந்த அரசவையிலேயே ரொம்ப முக்கியமான நபர்னு கேள்விப்பட்டேன்.
ஆமா, உண்மைதான்.
நீங்க இந்த ராஜவம்சத்துக்கே மகா குருவாச்சே.
ஆமா, இப்போ அதுக்கு என்ன?
அதனால உங்களுடைய சிறப்புகளை பத்தி சொன்னாலும் கொஞ்சம் நல்லா இருக்கும்ல.
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், போங்க, மத்தவங்கள பத்தி சொல்லுங்க. என்ன ஆளை விடுங்க.
குருதேவா, அந்த கிளி ஏதாவது சொல்லிட்டு போகட்டும், என்ன பிரச்சனை?
மகாராஜா, மகாராஜா, இந்த பாராட்டு, பேரு, புகழ் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சாதாரணமான ஆளுக்கு வேணா பெருமையான விஷயமா இருக்கும். என்ன மாதிரி ஆளுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம் சொல்லுங்க? மகாராஜா, என்னோட வாழ்க்கையே ஒரு திறந்த புத்தகம் தானே. அதுல இருக்கிற ஒவ்வொரு வரியும் மகாராஜா மேல இருக்கிற என்னோட பக்தியைத்தானே காட்டுது. நீங்க புகழோட உச்சிக்கு போனதுல என்னோட பங்கு என்னங்கிறத தானே அது காட்டுது. இந்த விஷயம் நமக்கு மட்டும் இல்ல, இந்த உலகத்துக்கே அது தெரியும். <laughs> இதை விட சந்தோஷம் எனக்கு இது சொல்றதுலயே கிடைக்க போகுது சொல்லுங்க.
குருநாதரே, குறுக்கிடுறதுக்கு மன்னிக்கணும். இருந்தாலும் உங்களை மாதிரி ஒரு மகான், உங்களை மாதிரி ஒரு மகான் ஞானி, உங்களை போல சிறந்தவர் வேற எங்கேயுமே இல்ல. ஆனா நாங்க எல்லாருமே சாதாரண மனுஷங்க தானே. அதனால சாதாரண மொழியில சொன்னாதான் எங்க மூளைக்கு ஏறும். அதனால நான் உங்களை கைகூப்பி மன்றாடி கேட்டுக்கிறேன், இந்த பொன்னான சந்தர்ப்பத்தை எங்களுக்கு கிடைக்க விடாம பண்ணாதீங்க. இந்த வண்ணமயமான கிளியோட அழகான குரலால உங்களுடைய பெருமையை கேட்கறதுக்கு எங்களுக்கு தயவு செஞ்சு ஒரு வாய்ப்பு கொடுத்து பாருங்களேன்.
வேண்டாம்,
மன்னிச்சிருங்க ஆச்சாரியாரே, என்னை பொறுத்த வரைக்கும் பண்டிதர் ராமகிருஷ்ணர் சொல்றது சரின்னு தான் படுது. ஒருவேளை அந்த கிளி உங்களை பத்தி ஏதாவது பாராட்டி பேசணும்னு நினைச்சா அதை பேச விடுங்களேன், அதுல தப்பு என்ன இருக்கு?
மந்திரியார் சொல்றது சரிதான் குருதேவா.
சம்ஷேர் கான்,
உத்தரவு கொடுங்க மகாராஜா.
உங்களுடைய அந்த கிளி கிட்ட எங்க ஆச்சாரியரை பத்தி சில வார்த்தைகள் சொல்ல சொல்லுங்க.
உங்கள் உத்தரவு மகாராஜா. இன்னும் எதுக்காக தாமதிக்கிற மிட்டு தம்பி? கொஞ்சம் அந்த பக்கம் பாரு, அங்க இருக்கிற அந்த மகான பாரு. அவரை பார்த்து உனக்கு என்ன தோணுதுன்னு சொல்லு. அவரோட உண்மையான குணாதிசயங்கள் என்னன்னு சபையில இருக்கிற எல்லாருக்கும் எடுத்து சொல்லு.
குருஜி, அந்த கிளிய வாயை திறக்க விடாதீங்க. அது வாயை திறந்ததுன்னா அப்புறம் நீங்க வாயடைச்சு போயிடுவீங்க.
இங்க பாரு, எதுக்கும் முன் ஜாக்கிரதையா நாம இங்க இருந்து நழுவி போறதுதான் நமக்கு நல்லது. இல்லைன்னா எல்லாரும் நம்மள கழுத்து பிடிச்சி வெளியில தள்ளுவாங்க.
ஆமா.
மகா துஷ்டன், கஞ்சத்துக்கு கஞ்ச, மகா பாவி, மோசடி துரோகத்துடைய மொத்த உருவம். இப்படியாப்பட்ட ஆளுங்களுக்கெல்லாம் எங்க இருந்து புரிய போகுது இந்த மகானுடைய அருமை பெருமையை பத்தி? இவர் ஒரு அதிசய பிறவி, புனிதமான மனிதர், வேத சாஸ்திரங்களை கண்ணியமா கடைபிடிக்கிறவர். இவர் குருவுக்கே குரு, மகா குரு, குலகுரு, தாத்தாச்சாரியார் வாழ்க. ஒழுக்கத்துல ஈடு இணை இவருக்கு யாருமே இல்ல. அந்த ஆகாயத்திலேயும் இந்த பூமியிலையும் எங்க தேடி பார்த்தாலும் இப்படிப்பட்ட ஒரு மகா குரு நம்மளுக்கு கிடைக்க மாட்டாரு.
என்ன?
உங்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள் ஆச்சாரியரே.
ஆயுஷ்மான் பவ.
மகாராஜா, இந்த கிளி எனக்கு கண்டிப்பா வேணும்.
ஏண்டா மணி, ஒருவேளை அந்த கிளிக்கு பைத்தியம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த கிழவனை போய் இந்த பாராட்டு பாராட்டிக்கிட்டு இருக்கு.
அந்த கடவுளோட அனுகிரகம் யாருக்கிட்ட முழுமையா இருக்கோ அவங்கள பத்தி இந்த உலகமே புகழ்ந்து பாடும்னு எனக்கு நல்லாவே தெரியும் குருவே. நீங்க எங்க வம்சத்துக்கு குலகுருவா இருக்கிறத நினைச்சு நான் ரொம்ப பெருமைப்படுறேன்.
இது என்னோட பாக்கியம் மகாராஜா.
சந்தோஷம் மகாராஜா. நீங்க எனக்கு அனுமதி கொடுத்தீங்கன்னா இன்னொருத்தரையும்.
நிச்சயமா நிச்சயமா.
ஏ ராமா, அது என்ன உளறிக்கிட்டு இருக்கு? தாத்தாச்சாரியார் ரொம்ப நல்லவர்னு சொல்லுது.
அதானே, ஏன் இப்படி எல்லாம் பேசுது? இந்த ஆளு நல்ல மனுஷனா?
இப்போ உனக்கு என்ன ஆச்சு? நீ கிளி மாதிரி சொன்னதை சொல்லிக்கிட்டு இருக்க. ஐயோ, இப்ப அது உன் பக்கம் தான் வந்துகிட்டு இருக்கு ராமா.
எது?
அந்த கிளி
இப்ப நம்மளுடைய தம்பி இந்த அழகான நண்பனை பத்தி தான் சொல்ல போகுது. இந்த வாலிபர் யாருன்னு உனக்கு தெரியுமா மீட்டு தம்பி? இந்த அரசவையில் இருக்கிற நவரத்னங்கள்ல இவரும் ஒரு முக்கியமான ரத்னம்னு சொல்லப்படுது. மகாராஜாவுக்கே சிறப்பு ஆலோசகர் திருவாளர் ராமகிருஷ்ணர். சரி மீட்டு தம்பி, இவரை பத்தி சொல்றதுக்கு உனக்கு ஏதாவது ஆசையா இருக்கா?
வணக்கம் மிட்டு நண்பா.
பாக்குறதுக்கு அப்பாவியான தோற்றம், எப்பவுமே உண்மையை ஜபமாலையே ஜபிச்சுக்கிட்டு இருப்பாரு. எல்லாரையும் விட புத்திசாலி நினைச்சுக்கிட்டு இருப்பாரு. இவருடைய அறிவாற்றல் மேல எல்லாருக்கும் மிக சிறந்த கௌரவம் இருக்கு. ஆனா உண்மையான விஷயம் என்னன்னா, இது இவருடைய உண்மையான ரூபம் இல்ல. பொய்யோட ஒட்டுமொத்த உருவமே இவர்தான். விசுவாசம், துரோகம், அன்பு.
இந்த மிட்டு எல்லாரையுமே எச்சரிக்கிறேன். இவருடைய போலி புன்னகையை பார்த்து யாருமே ஏமாறாதீங்க. ஒருவேளை நீங்க புத்திசாலியா இருந்தா இவருடைய பொய்யான வார்த்தைகளை யாரும் நம்பாதீங்க. நேர்மையான வழியில போற மாதிரி அவர் அவரையே காட்டிப்பாரு. இந்த மனுஷனுடைய குணாதிசயங்கள் ரொம்பவே மோசமானது. மத்தவங்களோட சிந்தனைகளை திருடி அது இவருடைய அறிவை காட்டிப்பாரு. அதோட இருபத்தி நாலு மணி நேரமும் பதவி ஆசையால வாழக்கூடியவர். ஒருவேளை யாராவது இவரை நம்பினா நிச்சயமா அவங்க மோசம் போயிடுவாங்க. இவர் கூட யாராவது நட்பு வச்சுக்கிட்டா அவங்க கண்டிப்பா ஒரு நாள் துரோகத்துக்கு ஆளாவாங்க. இப்படிப்பட்ட பதவி இவருக்கு கொடுத்தவங்க என்ன பொறுத்த வரைக்கும் நிச்சயமா ஒரு முட்டாளாதான் இருக்க முடியும்.
ஷம்ஷேர் கான்.
மந்திரியாரே, உங்க வாளை நீங்க திரும்பவும் உள்ள வைங்க.
ஆனா மகாராஜா, இவர் உங்களை அவமானப்படுத்துற மாதிரி.
மந்திரியாரே, உண்மையை பேசுறவங்களுக்கு உண்மையை கேட்கிற அளவுக்கு தைரியம் இருக்கணும். இது ஒரு சாதாரண பறவை. இதுக்கு மானத்துக்கும் அவமானத்துக்கும் அர்த்தம் தெரியுமா? பண்டிதர் ராமகிருஷ்ணனோட விஷயத்துல இது தப்பா சொல்லியிருக்கு. அதுக்கு எது உண்மைன்னு தோணுச்சோ அதைத்தான் சொல்லியிருக்கு. எது எப்படி இருந்தாலும் இது ஒரு அப்பாவி ஜீவன். இதை மன்னிச்சு விட்டுறேன். நீங்க உட்காருங்க.
மகாராஜா, எனக்கு அது கிளி வேணும். எனக்கு அது கண்டிப்பா வேணும் மகாராஜா.
மகாராணி, எனக்கு உங்க ஆசை என்னன்னு நல்லா புரியுது. சம்ஷேர் கான், சந்தேகமே இல்லாம உங்க கிளி ரொம்ப அற்புதமானது. அது பேசுறத பார்த்தா வியப்பா இருக்கு. ஆனா உங்களுக்கு எந்தவித ஆட்சேபனையும் இல்லைன்னா நான் இந்த கிளிய விலைக்கு வாங்க ஆசைப்படுறேன். நான் இந்த அற்புதமான கிளிய என் கூடவே வச்சுக்க ஆசைப்படுறேன். இப்ப சொல்லுங்க, இந்த கிளியோட விலை என்னன்னு சொல்லுங்க.
என்ன மன்னிச்சிடுங்க மகாராஜா, என்ன மன்னிச்சிடுங்க. எனக்கு தினமும் இதுதான் சாப்பாடு போடுது. ஒருவேளை மீட்டுவ வித்துட்டா நான் நடுத்தெருல தான் நிக்கணும். என்னால மீட்டுவ விற்க முடியாது மகாராஜா. ஆனா உங்களை மாதிரி புகழ்பெற்ற மகாராஜா என்கிட்ட கேட்கறதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும்ல. ஒருவேளை இந்த கிளி உங்களுக்கு அவ்வளவு பிடிச்சு போயிருந்ததுன்னா நீங்க எனக்கு ஒரு லட்சம் தங்க நாணயங்கள் கொடுத்தாதான் கட்டுப்படி ஆகும் மகாராஜா.
மகாராஜா, நீங்க எனக்கு அனுமதி கொடுத்தீங்கன்னா நான் சபையில ஒரு விஷயம் சொல்லட்டுமா?
தாராளமா சொல்லு ராமகிருஷ்ணா.
நான் சொல்றேன்னு தப்பா நினைக்காதீங்க. இருந்தாலும் இவர் கேட்கிற இந்த தொகை ரொம்ப அதிகமா இருக்குன்னு உங்களுக்கு தோணலையா? என்னதான் இருந்தாலும் ஒரு கிளிக்கு இது அளவுக்கு அதிகமான விலை.
இதுதான் இதுதான் விஷயமே. இங்கதான் நீ ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும் சிறப்பு ஆலோசகரே. எந்த ஒரு தொலைநோக்கு பார்வையோட சிந்திச்சு மகாராஜா இந்த கிளிய வாங்கணும்னு யோசிக்கிறாரோ அந்த யோசனையோட பின்னணியில என்ன விஷயம் இருக்குங்கிறது உங்களை மாதிரி சாதாரண ஆளுக்கு தெரியாது. பத்து பிறவி எடுத்தாலும் புரிஞ்சிக்க முடியாது. அப்படிப்பட்டது அவரோட தொலைநோக்கு பார்வை. இதுக்கு பின்னணியில இருக்கிற விஷயத்தை என்னால மட்டும்தான் புரிஞ்சிக்க முடியும். இது இது ஒரு சாதாரண கிளி மட்டும் இல்ல. இத சாதாரணமா நினைக்க கூடாது. இது ஒரு அஸ்திரம், சக்தி வாய்ந்த அஸ்திரம். இந்த ராஜ்யத்தோட பாதுகாப்புக்காக பயன்படுத்தக்கூடியது. இந்த மாதிரி சக்தி வாய்ந்த திறமை வாய்ந்த அஸ்திரத்தை வாங்கறதுக்கு ஒரு லட்சம் தங்க காசுகள் எம்மாத்திரம், சாதாரண விஷயம். பெரிய கடல்ல ஒரு சிறு துளி மாதிரி தான் இது.
இந்த பறவைக்கு நிறைய திறமைகள் இருக்குன்னு நானும் ஏத்துக்கிறேன் ஆச்சாரியாரே. இருந்தாலும் நான்
என்ன இருந்தாலும் இத பாரு, இங்க ஒருத்தர் தன்னோட ஜீவாதாரத்தையே மகாராஜா கேட்டாருங்கிறதுக்காக ஒரு சின்ன தொகைக்கு கொடுக்கறதுக்கு சம்மதிச்சிருக்காரு. நீங்க கொடுக்கிற ஒரு லட்சம் தங்க காசுகள் இதுக்கு பத்தாது மகாராஜா. ஒருவேளை அஞ்சு லட்சம் தங்க நாணயங்கள் கொடுத்தாலும் இந்த மாதிரி ஒரு அற்புதமான பறவைக்கு அது சாதாரணம் தான்.
மகாமந்திரியாரே.
மகாராஜா.
அரசு கஜானாவில இருந்து அஞ்சு லட்சம் தங்க நாணயங்களை கொண்டு வர சொல்லுங்க. இந்த சம்ஷேர் கானுக்கு அந்த நியாயமான தொகையை கொடுத்துட்டு இந்த கிளியை வாங்கிக்கங்க.
மகாராஜா.
மகாமந்திரியாரே, நான் என்ன சொன்னனோ அதை மட்டும் செய்யுங்க.
உத்தரவு மகாராஜா.
இருந்தாலும் மகாராஜா.
என்ன இது? உனக்கு என்னதான் பிரச்சனைன்னு புரியலையே சிறப்பு ஆலோசகரே. எதுக்கு எடுத்தாலும் இப்படி நீ இருந்தாலும் இருந்தாலும்னு சொல்லிக்கிட்டே இருக்க. எந்த விஷயத்தை செஞ்சாலும் ஏதாவது ஒரு குறை சொல்லிக்கிட்டே இருக்க. இப்ப இதுல என்ன குறை கண்டுபிடிச்ச சொல்லு.
என்னை மன்னிக்கணும் ஆச்சாரியாரே. நீங்களும் என்ன மன்னிக்கணும் மகாராஜா. நம்ம கடை வீதிக்கு போய் சின்னதா ஒரு பொருள் வாங்கணும்னு நினைச்சா கூட அது நியாயமான விலையில வித்தா மட்டும்தான் நாம அதை வாங்குவோம். ஆனா இது அஞ்சு லட்சம் நாணயங்கள் சம்பந்தப்பட்ட விஷயம். மகாராஜா கிட்ட ஒரு சின்ன வேண்டுகோள் வைக்கிறேன். ஒருவேளை நீங்க இதை வாங்கணும்னு நினைச்சா கூட ஒரு ரெண்டு நாள் பொறுத்து வாங்கலாமே. ஒருவேளை அதுக்கப்புறமும் இந்த பறவைக்கு அதீத திறமை இருக்குன்னு உங்களுக்கு தோணுச்சுன்னு சொன்னா அப்ப நிச்சயமா உங்க விருப்பப்படியே ஆகட்டும் மகாராஜா.
நான் பண்டிதர் ராமகிருஷ்ணர் சொல்றத பரிபூர்ணமா ஆமோதிக்கிற மகாராஜா. இந்த கிளிய நாம ரெண்டு நாள் கழிச்சு வாங்கிக்கலாம் மகாராஜா.
ம் குருதேவா, இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன சொல்றீங்க?
அது வந்து மகாராஜா, எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை மகாராஜா. ரெண்டு மூணு நாளைக்கு அப்புறம் பாத்துக்கலாம். மகாராஜா, எனக்கு ஒரு சின்ன வேண்டுகோள். ஒருவேளை நீங்க அதுக்கு அனுமதி கொடுத்தீங்கன்னா நான் இந்த ஷம்ஷேர் கானை என் வீட்டுக்கு விருந்தாளியா கூட்டிட்டு போக விரும்புறேன்.
அப்படி அனுப்புனீங்கன்னா நான் இந்த அற்புதமான கிளிக்கிட்ட இருக்கிற சிறப்புகளை தெரிஞ்சுக்க வசதியா இருக்கும். இந்த ரெண்டு நாள் அவகாசம் போதுமானதுதான். அதுக்குள்ள இது கிட்ட இருக்கிற சிறப்புகளும் திறமைகளும் தனித்தன்மை வாய்ந்ததா இல்லையான்னு தெரிஞ்சிரும். அதுக்கப்புறம் நாம இந்த பறவைக்கு அவ்வளவு தொகையை கொடுக்கலாமா வேண்டாமான்னு முடிவெடுத்துக்கலாம்.
அற்புதம். எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை. நல்ல யோசனை. நீங்களே இந்த கிளியை ஆய்வு செஞ்சீங்கன்னா அதுக்கப்புறம் அதை பத்தி எனக்கு யாருடைய யோசனையும் தேவையே இல்லை. இதுதான் என்னுடைய முடிவு. சம்ஷேர் கானும் இந்த அற்புதமான கிளியும் குருதேவரோட வீட்டுல இருக்க போறாங்க. ரெண்டு நாளைக்கு அப்புறம் ஒருவேளை குருதேவர் சம்மதிச்சா மட்டும் இந்த பறவைக்காக பேசப்பட்ட அஞ்சு லட்சம் தங்க நாணயங்களை சம்ஷேர் கான் கிட்ட கொடுத்துட்டு இந்த கிளிய நமக்கு சொந்தமாக்கிக்கலாம். சம்ஷேர் கான், இந்த விஷயத்துல உங்களுக்கு ஏதாவது ஆட்சேபனை இருக்கா?
எந்த ஆட்சேபனையும் இல்ல மகாராஜா.
என்ன இப்படி ஆயிடுச்சு ராமா? இந்த அரண்மனையில இருக்கிறவங்க எல்லாரும் முன்னாடியும் அந்த கிளி உன்னை ரொம்ப அவமானப்படுத்திருச்சு.
இப்ப பிரச்சனை அது இல்ல பட்டு. அது என்ன என்ன வேணாலும் சொல்லிட்டு போட்டும். ஆனா இப்ப பிரச்சனை என்னன்னா, இது எதுக்காக ஆச்சாரியரை பத்தி பொய் சொல்லுச்சு? எங்கேயோ ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு. அது என்னன்னு கண்டுபிடிச்சே ஆகணும்.
அது என்னவா இருக்கும் ராமா?